யாராவது உலகத்தில் வந்து சொன்னா உலகத்தை படைச்சவன் யாரும் இல்லை கண்டா தான் நம்புவோம்டா இல்லை காணாமல் நம்புவது தான் புத்திசாலித்தனம் எதை வச்சுக்க நம்புறோம் இந்த ப்ரொஜெக்டர் செஞ்ச ஒரு பெரிய அறிவாளி கண்டிங்களா காணல ஆனா செஞ்ச ஒரு அறிவாளி ஏன் அப்படிப்பட்ட ஒரு ஆற்றல் இருக்குது நான் கேட்கிறேன் எங்களை ரத்தத்தை செஞ்சவர் யார் குருதியை செஞ்சவர் யார் சாதாரணமாக போய் டொயோட்டா வண்டி வண்டியில ஏதாவது பார்ட்ஸ் தேவைன்னா ஜப்பானுக்கு போய் எடுத்துட்டு வந்துடலாம் நிஷான் வாங்கணும் இங்க எடுக்கலாம் வேண்டிய மாதிரி பாட்ஸ் இருக்குது எங்க பாடியில் உள்ள பிளட் ரத்தம் ஏ பாசிட்டிவ் ஏ நெகட்டிவ் பி நெகட்டிவ் நிறைய சிங்கிள் கம்பெனி வேர்ல் ஒரு சிங்கிள் கம்பெனி வேர்ல் பூமி ஜெனிவாவுடைய டுவெண்ட்டி சிக்ஸ் இருபத்தி ஆறு சதுரப்பரப்பு கிலோமீட்டருக்கு அடியில் ஒரு பெரிய ஒன்று இருக்குது மேற்பரப்பில் செய்ய இயலாத ஆய்வுகள் எல்லாம் ஜெனீவாவுடைய போர்டர் கடியில் இருபத்தி ஆறு சதுர பரப்பு கிலோமீட்டர் கீழே யோசிச்சு பாருங்க இருபத்தி ஆறு சதுர பரப்பு கிலோமீட்டர் அது கடியில் நடத்துற அந்த லேப்ல இந்த பிளட் செய்ய முடிஞ்சிச்சா இயலாது உடனே அனௌன்ஸ் பண்ணினாங்க உங்க பிளட் என்ன பண்ணுங்க பிளட் பேங்க் எப்படி வந்து கேஷ் டிபாசிட் பண்றீங்களோ கூட இருக்கிறோம் கொஞ்சம் கொடுங்க என்ன செய்யல சிம்பிள் ரோஸ் வாட்டர் தெரியுமா ஃபலூடா செய்ய எடுப்பாங்க அதை போட்டு குழுக்கி எடுத்து பாருங்க பிளட் வந்துடும் அப்படியா அப்படி சிம்பிளா செய்ய இயலாது வேர்ல்ட்ல எக்கச்சக்கமான ஆய்வு நடக்குது ஏனா உள்ளே இருக்கு போல ஓடுது வெளியே வந்தா பிளேட்ஸ் இருக்குது கட்டி ஆகுது சிறுத்தட்டுகள் அது எப்படி உள்ளுக்கு இருந்து கட்டியானா நம்ம இப்படி ஆயிடுவோமே அது உள்ளுக்குள்ள ஓடுது வெளியே வர்ற நேரம் அதுவா இதாகுது டோட்டலி கம்ப்ளீட் அதாவது ரொம்ப இதா இருக்குது இதை செஞ்சது யார் இதை செஞ்சது யார் சுபஹானல்லாஹ் இப்ப நான் பேச போறது உங்களை படைத்த உங்கள் உரிமையாளன் நீங்களும் நானும் தேட வேண்டியவன் எங்கள் கல்பு துடிக்கும் எங்க உம்மா சுமந்தவங்க அவங்க மேல நிறைய அன்பு வச்சுருக்கிறோம் ஆனா என்னை படைச்சவன் எனக்கு இந்த உருவத்தை தந்தவன் எனக்கு பேச சொல்லி தந்தவன் எனக்கு வாழ சொல்லி தந்தவன் இன்ஷா அல்லா எல்லாம் ரெடியா இல்லையா ரெடியா எதுக்கு படிப்போம் இன்ஷா அல்லா ஸோ நம்பர் ஒன் ரசூல் உள்ள ப்ரூஃப் பண்ணுறாங்க நீங்க எல்லாம் படித்த பிள்ளைகள் ப்ரூஃப் தேவையா இல்லையா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா நான் இஸ்லாத்தை படிக்கிற டைமில் நான் இஸ்லாத்தை விட்டு போயிட்டேன் அதுக்கப்புறம் தான் நான் சைக்காலஜி படித்தது அதான் உண்மை ஏனண்டா சைக்காலஜிக்கல் எங்களுக்கு ஒரு ஆகி வந்துச்சு வந்துச்சு ப்ரீபர்த் அண்ட் ரீபர்த் கிரீன் கானிஷன் அப்படின்னா மறுபிறவி மறுபிறவி உண்டா இல்லையாண்டு டிவிலெலாம் நிறைய போய் ஹிப்னோடைஸ் பண்ணிட்டு மறுபிறவி எல்லாம் போட்டு இப்படித்தான் இப்படித்தான் நிறைய இவர் அங்க பிறந்தார் இங்கே பிறந்த டோட்டல் இஸ்லாத்தில் மறுபிறவி ஒன்று இல்ல சோ எங்களுக்குள்ள பெரிய பிரச்சனை ஈமான் ஆட்டம் கண்டுச்சு மெல்ல மெல்ல விளங்கினோம் அவங்க சொல்றத பார்த்தோம் என்ன பாண்டோம் எக்கச்சக்கமான புக் ரீட் பண்ணோம் அல்லாஹ் ரபுல் ஐசத் அல்லாஹ் ரபுல் ஐசத் அவன் தேர்ந்தெடுத்தான் ஹிதாயத்து தந்தான் குருவான நெருக்கினான் அல்லாஹுடைய நல்லடியார்களே அதுதான் சைக்காலஜி படிக்கிறதுக்குரிய ரூட் ஏனண்டா முதல் விஷயம் என்னண்டா மறுபிறவியை பற்றி எக்கச்சக்கமாக பேசினாங்க ப்ரூஃப் தேடினோம் நான் பைபிளை படித்தேன் நான் நிறைய புடிசம் படிச்சிருக்கிறேன் எக்கச்சக்கம் சக்கம் அதாவது நிறைய படிச்சிருக்கிறோம் அதே மாதிரி ஹிந்துசம் ஒரு அளவு படிச்சிருக்கிறேன் டிசிஷன் மேக் பண்ணி இஸ்லாத்துக்குள்ள வந்தோம் இதுதான் ட்ரூ இதுதான் உண்மை சந்தேகம் இல்லை சும்மா வரல அதாவது இஸ்லாத்து நான் முஸ்லீமாக பிறந்ததுக்கு உண்மையாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டோம் என்று சொல்லணும் ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க நிறைய ப்ரூஃப் இருக்குது நான் ஒரே ஒரு ப்ரூஃபை சொல்லிக்கொண்டு அந்த நேசத்துக்கு வரப்போகிறேன் ரசூல் சல்லா அலிசல்லாம் அவர்களை வந்து இறை தூதர் தான் நிரூபிக்கணும் இப்போ என்ன பண்றது நானும் நீங்களும் எக்கச்சக்கமான பாவங்களை விடணுமா இருந்தா அல்லாவை நேசிக்கணுமா இருந்தா நீங்கள் எக்கச்சக்கமான கல்வியில் நேசம் சுமந்திருப்பீங்க எல்லாத்துக்கு மேலே யாரும் அந்த நேசம் வரணுமென்ற என்னுடைய உரை முடியை அல்லா உங்களுக்கு நான் வரணுமா இருந்தால் நீங்கள் நம்பணும் அல்லாவை அல்லாவுடைய தூதர் அதுக்கு ஒரு உதாரணம் ரசூல் சல்லா அலி செல்லம் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா மதீனாவில் இது வந்து கிறிஸ்டியன்ஸ் எழுதுற வரலாறு புகாரில் இருக்குது என்ன ரெண்டு தரப்புக்கும் முக்கியம் இது ஒரு வார் இந்த வார் பேர் மொத்தா மொத்தா போருக்கு போகிறாங்க என்ன கிறிஸ்டியன்ஸ் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா எம்பையர் ஆஃப் ரோம் ரோம சாம்ராஜ்யத்தை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீங்களா படிச்சிருக்கீங்களா சீசர் இந்த கேலண்டர் யார்ட நீங்கள் யூஸ் பண்ணுற கேலண்டர் யார்ட ரோம பேரரசு ஜூலியஸ் சிஸ்டர் ஆகஸ்ட் ரோ ஏன் பிப்ரவரியில ஏன் டுவெண்டி எயிட் ஏன் ஏன் நாலு வருஷத்துக்கு ஒரு முறை மாறுது பிப்ரவரியில மட்டும் சூரியன் வேற மாதிரி ஆகுதா இல்ல உங்களுக்கு தெரியுமா ஜூலியஸ் சீசர் படிச்சிருக்கீங்களா அகஸ்டின் சீசர் படிச்சிருக்கீங்களா அவங்க ரெண்டு பேரு பேர் கேலண்டர்ல இருக்குதா ஜூலை அகஸ்ட் என்ன நினைச்சேன்னு தெரியுமா ஜூலியஸ் சீசர் அவர் பேரை வச்சுட்டார் ஜூலை என்று இப்ப என்ன ஆகும் ஜனவரி தேர்ட்டி ஃபர்ஸ்ட் இருந்தா பிப்ரவரி தேர்ட்டி மார்ச் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் இருந்தா ஏப்ரல் தேர்ட்டி இப்படி வரணும் பிப்ரவரியில் காணல ஜூலிய சீசர் வச்ச உடனே அகஸ்டின் சீசர் ஒன்னு சொன்னாரு அப்படியா கலட்டி போடு எனக்கு உண்ட விளங்குதா அங்கிருந்து கலட்டி போட்டாங்க அதுதான் வரலாறு நல்லா தெரிஞ்சுக்கோங்க கலண்டரை செய்கிற அளவுக்குரிய ராம் சாம்ராஜ்யம் பெருமானார் ஒரு நொறுக்கு நொறுக்கினார்கள் இல்லாமல் ஆக்கினார்கள் அவங்களோட நடந்த ஃபர்ஸ்ட் வாருக்கு பேர் மோத்தா அந்த மோத்தா என்ற வார் அந்த பிளேஸ் தான் மோத்தா சஹாபாக்கள் மூவாயிரம் கிறிஸ்டியன்ஸ் புக்ஸ் விக்கிபீடியாவில் போய் படித்து பாருங்க அவங்க டூ லேக்ஸ் எழுதியிருக்காங்க சில புக்ஸில் ஒன் லேக் ஒரு லட்சம் அல்லது ரெண்டு லட்சம் பேர் வராங்க ஸோ இங்கே இவங்க போகிறாங்க நான் அந்த யுத்தத்தை பற்றி பேசல அதில் நடக்கிற ஒரு இன்சிடென்ட்டை பற்றி பேச போகிறேன் ரசூலுல்லா மதிய நான் அவங்களை திடீர்னு ரசூல் அந்த வார்க்கு போகலை மூன்று பேர் அனுப்பினாங்க ரசூல்லா தளபதிகளாக வலமைக்கு மாற்றம் யார் அனுப்பினாங்கண்டா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டாக ரசூல்லா அனுப்புகிறாங்க ஜாஃபர் பின் அபி அதாவது ஜெயிது பின் ஹாரிஷா ஜெயிது நீங்க போங்க நீங்க ஷஹீதாக்கப்பட்ட அப்துல்லா பின் ஜாஃபர் நீங்க பிடிங்க கொடிய அப்துல்லா பின் ஜாஃபர் ரொதி அல்லாஹன் நீங்க ஷஹீதாக்கப்பட்ட அப்துல்லா பின் ரவாஹா நீங்க கொடிய பிடிங்க அனுப்பியாச்சு ஆயிரம் கிலோமீட்டர் டிஃபரன் கிட்டத்தட்ட இருபது நாள் அந்த காலத்தில் கிலோமீட்டர் சொல்ல மாட்டாங்க இருபது நாள் மிரக்கல் நடக்க போது பாருங்க நிறைய நடந்துச்சு நான் இதை தான் உங்களுக்கு சொல்லுவேன் புரிஞ்சுக்கொள்றது ரசூல்லா மதியனாவில் அப்போ வீட்டில் ஒரு சின்ன பையன் இருந்தாங்க ரசூல்லா வீட்டில் அனஸ்பின் மாலிக் அவங்க உம்மா வீட்டில் விட்டுட்டு போயிட்டாங்க ரசூல்லா வீட்டில் சினின் பத்து வருஷம் நான் ரசூலாவோட இருந்திருக்கிறேன் வீட்டில் ஆயிஷா நான் இருக்கிறாங்க ரசூல்லா சொல்றாங்க எல்லாம் மாத்தாவை எனக்கு காட்டுகிறான் இதுல டயலாக்ல இதுல போய் நெட்ல ரசூல்லா பார்க்குறாங்க அப்படியா வெப்சைட்லையா இல்லை வாட்ஸ்அப் ட்விட்டர் ஃபேஸ்புக் டிவி ஒன்றும் இல்லை ரசூல்ல சொல்லாங்க நான் மாத்தாவை பார்க்கிறேன் என்றாங்க மதீனாவுக்கு ரசூல்ல பேசின மெசேஜ் இப்படி இப்படி போகும் ரசூல்லா சொன்னாங்க ஜெய்து பின் ஹாரிஷா கொடியை பிடிக்கிறார் ரசூல்லா வளர்த்த புள்ள இஸ்லாத்தில் வளர்த்த மகன் பிடிக்கிறார் முன்னாடி போகிறார் அவர் ஷஹீதாக்கப்படுகிறார் என்றாங்க ரசூலுல்லா அங்க இருக்கிறது லைவ் ரசூலுல்லா சொல்றாங்க இங்க மதீனாவில் 20 டேஸ் எடுக்கும் அந்த மெசேஜ் கொண்டு வந்து கொடுக்க லைவ் அரபிகளுக்கு கொண்டும் தெரியாத நினைக்காதீங்க நான் சவுத் ஈஸ்டனுக்கு வர்றது லேசி போர்ட பார்த்தாச்சு இறங்கியாச்சு இப்படி திரும்பணுமா இப்படி வரணுமா ஈஸி இந்த கேம்பஸுக்கு வரது மதீனத்து மக்கள் ஜசீரத்துல அரப் அவர்களுக்கு போர்டு இல்ல எமன் போகணும் இப்படி திரும்புங்க அங்க போர்டு இருக்கும் இப்படி இருக்கும் போர்டா போட்டிருப்பாங்க நட்சத்திரத்தை பார்ப்பாங்க இதை வச்சு தீர்மானிப்பாங்க இது மதீனா இது மக்கா இது எமன் ஒரு ஒட்டகம் வந்துடும் இது எங்க அந்த ஒட்டகம் வந்து எப்படி பார்ப்பாங்க விட்டு எடுத்து உடச்சு பார்ப்பாங்க அதுக்குள்ள ஈச்சமர கொட்டைகள் இருந்தா விதைகள் இருந்தா என்ன இது மதிய நான் எத்தனை போட்டங்க பண்ணுவாங்க நிறைய டெக்னிக் வச்சிருந்தாங்க அவங்களுக்கு நாள் தெரியுமா தெரியாதா யவுமுல் ஜும்மா ஜும்மா நாள்ல தான் ஜும்மா தொழுந்தாங்க அவங்க அவங்க போய் யவுமு சபு சனிக்கிழமை நாள்ல தொழல யவுமுல் அஹத் ஞாயிற்றுக்கிழமை தொழல அவங்களுக்கு அது தெரியும் அதனால ரசூல்லா சொல்ற டைம்ல அங்க யுத்தத்துல இருந்து திரும்பி வந்தா கேட்பாங்க இவர் சொன்னது சட்டர்டே சட்டர்டே பகல் சட்டர்டே பகல் நடந்துச்சா வருமா இல்லையா

மூண்டை ரசூல சொல்லிட்டாங்க ஃபைனல்ல ரசூல நானாவது ஆளை போட்டு அனுப்பல யுத்தத்துல தேடுறாங்க அடுத்து யார் ஃபர்ஸ்ட் இதுவரைக்கும் கிறிஸ்டியன் வேர்ல்டோடு ரோம பேரரசோட அரபிகள் சண்டை பிடிச்சதே இல்ல அவ்வளோ பெரிய சாம்ராஜ்யம் அவ்வளோ பெரிய சாம்ராஜ்யம் பாரசீகம் ரோமம் என்ற பெரிய சாம்ராஜ்யம் என்னாச்சு ரசூல ஃபைனல சொல்றாங்க மூணாவது கடைசி சொல்றாங்க சைஃபுன் மின் சுயூஃபில்லா அல்லாஹ்வுடைய வாட்களில் ஒரு வாள் ஹாலிது பின் வலி கொடியை பிடிக்கிறார் வல்லாஹி யுத்தத்தில் என்ன நடக்குது நாங்கள் எங்கள் கேமரா கொண்டு போய் யுத்தத்தில் பார்ப்போம் எங்களுக்கு தான் இப்போ பார்க்கலுமே அதை சரிக்கிற சால இப்போ ரசூல் நாட்டேருந்து கேமரா எடுக்கிற யுத்தத்துக்கு யுத்தத்தில் போய் பார்த்தா அங்கே எல்லாரும் மௌத்து அடுத்தது யார் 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 கொடியை பிடிக்கிறது ஒரு தோழர் கொடியை பிடிச்சிட்டார் புஸ்லாத்துக்கு புதுசாக வந்து ஒரு ஆள் இருக்கிறார் அவர் பேர் ஹாலித் பின் வலித் அவர் முன்னாடி காஃபிரா இருக்கிற நேரம் எக்கச்சக்கமான ஓர்கள் அவர் லீட் பண்ணினவர் அவர் போய் கொடியை கையில் கொடுக்கிறார் ஹாலித் நீங்கள் தான் லீட் பண்ணணும் அவர் சொல்லணும் நான் இஸ்லாம் இப்ப தான் வந்திருக்கிறேன் இஸ்லாத்துக்குள்ள இப்ப நான் இப்ப போய் லீட் பண்றது இல்ல நீங்க தான் லீட் பண்ணணும் மதீனாவுல இந்த ரசூல்லா சொல்றாங்க சைஃபுன் மின் சுயூஃபில்லா அல்லாஹ்வுடைய வாட்களில் ஒரு வாள் காலித் பின் வலித் রাদিয়াল্লাহு அன்ஹு அவர் கொடியை பிடிக்கிற அல்லாஹ் அவர் கையில் வெற்றியை கொடுக்குறாங்க இவ்வளவு நாள் நான் ஏ யுத்தம் எல்லாம் முடிஞ்சு வர்றாங்க சஹாபாக்க ரசூல்லா சொல்லிட்டாங்களா சும்மா சரீம் ஜாஃபர் பின் அபீ தாலிப் வந்தால் ரசூலுல்லாஹ் உண்மையான நபியா போய் நபியா போயிருவாங்க நஹுது பில்லாஹி மினா ஒரு நபி பேசின பிள்ளையாகுமா சொன்னால் திரும்பி வந்தா என்ன ஆகும் என்ன ஆயிரும் டோட்டலி எல்லாம் பிள்ளையா போயிரும் சொன்ன ஒரு ஆள் திரும்பி வந்தா இல்ல யாருமே வரல நல்லா தெரிஞ்சுக்கோங்க காலித் பின் வலி துறையோட சூழலை வந்து சொல்றாங்க நீட்டு ஒரு வாளை நீட்டு நாங்கள் எமன் நாட்டு வாள் யார் அசூல் அல்லா என் கையால் ஒம்பது வாட்கள் உடஞ்சி விட்டது அல்லாஹ் பறக்க செய்த வாள் யா அல்ல யார் அல்லாஹ் அல்லா அல்லா வெட்டியை தந்தா டோட்டலாக சொல்றாங்க மதீனத்து மக்களுக்கு தெரிஞ்சிச்சு இவர் சொல்கிற விஷயம் ரசூலில் ஆல்ரெடி சொன்னதுக்கு அப்படியே ஈஸி சரியா இருந்துச்சு நான் கேட்குறேன் ரசூலில் இப்போ பேசினது தொழுகையை பற்றியா நோம்பை பற்றியா ஒரு யுத்தத்தில் நடக்கிறத பற்றி பேசுறது இபாதத்தா மின்னார் கொலை செய்யப்பட்டார் அல்ல என்ன சொல்ல வாராம் காணாத நபி ஷாமை கண்ட மாதிரி பேசினா காணாத மறுமையை பற்றி அவர் கண்டது மாதிரி பேசினா நம்புவீங்களா மாட்டீங்களா புரியுதா உங்களுக்கு அல்லாஹுடைய நெல்லடியார்களே ஸோ இன்ஷா அல்லா கவனமாக புரிஞ்சுக்கோங்க அல்லாஹ் ஒன்றை சொல்றான் இந்த நபி பேசினது எல்லாமே உண்மை அப்படி இல்லைண்டா இப்படி எக்கச்சக்கமாக இருக்குது நான் சொன்னேன் ரொம்ப ஷார்ட்டா செய்யணுமென்ட்டு எக்கச்சக்கமாக இருக்குது ஆனால் வல்லாஹி ரசூலுல்லாவுடைய விஷயங்கள் எல்லாம் ப்ரூவ் பண்றதுக்கு எக்கச்சக்கமாக சக்கமாக மதியனாவில் வச்சான்